கோ ஒரு அருமையான தோட்டம் சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு ஏக்கர் முப்பத்தேழு சென்ட் தோட்டத்தில் ஃபுல்லாக விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. தண்ணிக்கு பிரச்சனையே இல்லைங்க. தார் ரோடு பேசுறது தனி தடம்ங்க. வடக்கு பார்த்த பூமி வாஸ்துக்காக இருக்குதுங்க. தாராபுரம் டவுன்லேருந்து பதினஞ்சு கிலோமீட்ரு, பழனி டவுன்லேருந்து இருபது கிலோமீட்ரு. ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு இல்லை ஃபுல்லாக எல்லாம் தென்னந்தோப்பு ஓடுறதுக்கு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற இடம்ங்க. இதில் என்னென்ன வசதி இருக்குதுன்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ தெளிவாக சொல்லுவாங்க. கிளியராக கேட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
கோ முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா பணம் வச்சிருக்கிறீங்களா? உங்களுக்கான லேண்டு தானுங்க இந்த லேண்டுங்க. ரெண்டு ஏக்கர் முப்பத்தி ஏழு சென்ட்டுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமிங்க. ஏழு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. சுத்தியும் பார்த்தீங்கன்னா விவசாய லேண்டுங்க. அருமையான விவசாயத்துக்கு தனியாக ஒரு தோட்டம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான லேண்டுங்க. கோ நம்ம லேண்ட்ல பார்த்தீங்கன்னா வாஸ்துக்கு ஏத்த மாதிரி ஜலமூலையில ஜம்முன்னு போர் மீறின தண்ணி அமைஞ்சு போச்சுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா குளம்ங்க. ரெண்டரை ஏக்கருக்கு அருமையா சொட்டு நீர்ல வேணாலும் பாய்க்கலாமுங்க. இப்ப நிலத்துல தானுங்க தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்குதுங்க. அதனால தண்ணி பத்தி உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாமுங்க. சட்டு புட்டுன்னு வாங்க. அதுக்கு முன்னாடி மேல இருக்கிற நம்பருக்கு ஒரு கால் பண்ணி விசாரணை போட்டு வாங்க.